रोहिताय सपतये वृक्षाणां पतये नमो नमो मन्त्रिणे वाणिजाय वृक्षाणां सुतायोषधीनां पतये नमो नमो उच्चैर्घोषाय क्रन्दयते पत्रीणां पतये जिगागुं सद्यो उष्णतां पतये नमो नमो सुरभ्यो नक्तञ्जलभ्यः प्रकृन्दानां पतये नमो नमो उष्णीषिणे गिरिजराय कुरुञ्चानां पतये नमो नमो शिवभ्यो धन्वानिभ्यश्च वो नमो नमः तन्वानेभ्यः प्रतिदधानेभ्यश्च वो नमो नमः आयुष्भ्यो सजिभ्यश्च वो नमो नमो स्वभ्यो विद्युद्भ्यश्च वो नमो नमः आसीनेभ्यः शयानेभ्यश्च वो नमो नमः समभ्यो जागृद्भ्यश्च वो नमो नमस्तिष्ठभ्यो धावभ्यश्च वो नमो नमः सभाभ्यः सभापतिभ्यश्च वो नमो नमः अश्वेभ्यो अश्वपतिभ्यश्च वो नमः नमः व्याधिनीभ्यो विविद्यन्तेभ्यश्च वो नमो नमो गणाभ्यस्तौ अतेभ्यश्च वो नमो नमो गृत्सेभ्यो गृत्सपतिभ्यश्च वो नमो तेभ्यो रथपति अध्यवोचदति वक्ता प्रथमो दैव्यो भिषग् अहीगुश्च सर्वाध्यम्भयन् सर्वा आशयादुधान्यः असौ व्यस्ताम्रो अरुणौ तव बृस्सु मङ्गलः उदैनं गोपादृशन्नदृशन्नुदहार्यः उदैनं विश्वाभूतानि सुदृष्टो मृडयातिनः अधो ये अस्य सत्त्वानोहन्तेभ्यो करन्नमः प्रमुच्य धन्वनस्तुभयोरात्मयोर्या।
வான்முகில் வளாது பெய்க, மதிவனம் சுரக்க, மன்னன் கோன்முறை செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதயே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ராஜாதிராஜாய பிரசய்ய சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வஸ்யாப்த்யை சர்வஸ்ய தித்யை சர்வமேவ சேனாப்னோதி சர்வம் ஜயதி. சீதலே த்வம் ஜெகன்மாதா, சீதலே த்வம் ஜெகத்பிதா, சீதலே த்வம் ஜெகத்தாத்ரி, சீதலாயை நமோ நமः. ஓம் சக்தி கோவிந்தா.
கொடை கொடை எழுந்துருங்க. முதலிலே விநாயகருக்கு நடைபெறும். விநாயகர் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு செல்லியம்மனுக்கு, செல்லியம்மன் முடிந்த பிறகு சாமுண்டேஸ்வரருக்கு. காப்பு கட்டினவங்க எழுந்து ரெடியா நில்லுங்க. ஒரு தட்டு பூவு, தேங்காய் பழம், கொடை, தீவிட்டி.
கலசம் புறப்பாடு ஆக போறதுமா, எல்லாரும் வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க.
முதல்ல விநாயகருக்கு.
விநாயகர் கலசம், விநாயகர் கலசம் முதல்ல இது எடுத்துன்னு போயிட்டு துறையூர் கிராமத்திலே இன்னும் சில மணித்துளி நேரங்களிலே விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் முதலிலே நடைபெறும். இங்கிருந்து விநாயகருக்கு இப்போது கலசங்கள் புறப்பட தயாராக உள்ளன. அதற்கு வழிவிட்டு முதலிலே செண்டை மேளம் முன்னாடி, அதற்கு பிறகு உடல், அதன் பிறகு நாதஸ்வரம், அதன் பிறகு காப்பு கட்டினவங்க, அதன் பிறகு கலசங்கள்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
விநாயகர் ஆலயத்தை நோக்கி கொண்டு வருகிறது. அதனால முதல்ல பக்தர்கள் விநாயகர் ஆலயம் தரிசனம் செய்துவிட்டு பிறகு செல்லியம்மன் ஆலயம் தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு சாமுண்டேஸ்வரர் ஆலயம் தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது கலசங்கள் புறப்பட்டு விநாயகர் ஆலயம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. எல்லாம் சத்தமா சொல்லுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
இப்போது செல் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் கலசம் போவதற்கு கொஞ்சம் வழி விடுங்க. வழி விட்டீங்கன்னா கலசம் போய் கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனால கொஞ்சம் வழி விட்டு கொண்டிருக்கிறது. மேலே செல்வதற்கு ஓம் மாதா சக்தி நம, அனந்தாய நம, தர்மாய நம, ஞானாய நம, வைராக்கியாய நம, ஐஸ்வர்யாய நம, பத்மாய நம, பத்மசோபரி. ஓம் ஸ்ராம் ஸ்தூலலிங்க பரமேஸ்வரியாசனாய நம, ஸ்தூலலிங்க பரமேஸ்வரி மூர்த்தி நம. அருணகந்தமங்கம் அக்னிகேசம் கரண்டம் சமதிருகசூலம் கட்கஸ்தம் கபா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கோவிந்தா கோவிந்தா. சத்தம் கேட்கல. சகலவாத்தியம். ஓம் தேவசத்தா சுபித பிரசவே அஸ்தினோ பாகுப்யா பூஷ்ணாஸ்தாப்யாமிருகன்யாமி. ஓம் சக்தி ஓம் சக்தி. மேல கும்பாபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து.